2026 தேர்தலில் திமுக கூட்டணிக்கும் விஜய் அமைக்கும் கூட்டணிக்கும் இடையேதான் போட்டியாக இருக்கும் என கூறியுள்ள டிடிவி தினகரன், 2026 தேர்தலில் யாரும் எதிர்பாராதது போன்று புதிய கூட்டணி ஒன்று அமையும் எனவும் விஜயை கூட்டணிக்கு வர வைப்பதற்காக சிலர் சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார்.
நீங்க இப்போ ஒரு கூட்டணியில ரெண்டு கூட்டணியில கட்சிகள் இருக்கு. மூன்றாவது விஜய் தலைமையில கூட்டணி உருவாகலாம். அது போல சீமான் அவர்கள் தனித்து போட்டியிடுறாரு. தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் நீங்கள் எதிர்பாராத விதமாக கூட்டணிகள் மாற வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான வாய்ப்பு இந்த தேர்தலில் இருக்கு. இல்ல, இந்த தேர்தலில் எனக்கு தெரிந்தவரை ஆளும் திமுக கூட்டணிக்கும் தவெக தலைமையில அமைகிற கூட்டணிக்கும் தான் போட்டி இருக்கும் அப்படின்னு நான் என்னுடைய கணிப்பு. விஜய் புதிதாக அரசியலுக்கு வந்து சினிமாவில் இருந்து திரையுலகத்திலிருந்து வந்தவரை இவரால் என்ன பண்ணிட முடியும்? சும்மா அவர்கள் தங்கள் கூட்டணிக்கு வர வைக்க வேண்டும் என்பதற்காக சிறுபிள்ளைத்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனக்கு நான் கவனிக்கிறவரை விஜய் அவர்கள் உஷாராக இருந்து அவர் தலைமையில் வந்தால் பழனிசாமி வந்தால் சேர்த்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கலாம் என்றுதான் நான் நினைக்கிறேனே தவிர இதுதான் நடக்கும்.